ராணிப்பேட்டையில் மது பாட்டில்களுக்கு Bill வழங்கும் முறைக்கான சோதனை முதற்கட்டமாக ஏழு கடைகளில் நடைபெற்றது. டாஸ்மாக் கடைகளில் கூடுதல் விலைக்கு மது பாட்டில்கள் விற்பனை செய்வதை தடுக்கும் வகையில் மது பாட்டில்களுக்கு Bill வழங்கும் முறை அறிவிக்கப்பட்டது. இதற்கான சோதனை ஓட்டம் இன்று தமிழகத்தில் நடைபெற்றது. இந்த நிலையில் ராணிப்பேட்டையில் முதற்கட்டமாக ஏழு மதுபான கடைகளில் சோதனை நடைபெற்றது. சோதனை முயற்சியில் ஏதேனும் இடர்பாடுகள் இருந்தால் அதனை டெக்னீஷியன் மூலம் சரி செய்து பின்னர் Bill வழங்கும் பணிகள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.